அந்த தேவார திருவாசகத்தை இந்த சன்னதிக்கு வெளியில ஒரு ஜமக்காலத்தை விரிச்சு பாட்டு கச்சேரி மாதிரி பாட விட்டுறான். வெளியில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு என்னவென்றால் தமிழில் வழிபாடு நடப்பதாக நினைத்து கொண்டு போகிற மகிழ்ச்சியாக. ஆனால் அர்ச்சகர் இடத்திலே இருக்க மாட்டான், தமிழ் இருக்காது. அங்க வழக்கம் போல தான் நடந்து கொண்டு. பல நூறு ஆண்டுகளாக ஆரிய ஆதிக்கத்திற்கான முயற்சி அரசாங்கத்தினுடைய ஆதரவோடு தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் ஆதரவோடு அது தொடர்ந்து முறியடிக்கப்பட்டு தான் வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் யாருமே சும்மா உட்கார்ந்து பஜனை பாடிக்கொண்டிருக்கவில்லை. தமிழுக்கும் தமிழர் நெறிக்கும் ஏதாவது சோதனை வருகிற போது களத்தில் நின்றிருக்கிறார்கள். தமிழை காக்கிற போராட்டம் சிவனை காக்கிற போராட்டம், சைவத்தை பாதுகாக்கிற போராட்டம், தமிழை பாதுகாக்கிற போராட்டம். இந்த வள்ளலார் பெருவழி பெருவழியிலே எதையுமே நல்ல வார்த்தைகளில் சொல்வார்கள், ஆனால் நேர் எதிராக செய்து கொண்டிருப்பார்கள். இதுதான் ஆட்சியாளர்களுக்கு பழக்கம். ஒரு அரு உருவமான வழிபாட்டை முன்வைத்து